தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 18, இறை திருவசனம் 9. என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான். அவன் வாழப்போவது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, ஹல்லேலூயா. என் ஏசையா, ஹல்லேலூயா. என் ஏசையா, ஹல்லேலூயா. என் ஏசையா, ஹல்லேலூயா. இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே, எவ்வேளையும் ஐயா நீர்தானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? இம்மையிலும் நீரே, மறுமையிலும் நீரே, இம்மையிலும் நீரே, மறுமையிலும் நீரே, எந்நாளுமே ஐயா நீர்தானே, எந்நாளுமே ஐயா நீர்தானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு?
என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா, என் இயேசையா ஹல்லேலூயா. நீதியிலும் உண்மையிலும் நேர்மையிலும் எங்களை ஆட்சி செய்து வழி நடத்தி வருகின்ற தூய தெய்வமே, இயேசு ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, மூவொரு இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். இன்றைய நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களை ஆசிர்வதித்து வழி நடத்திய தெய்வமே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்கள் தடுமாறிய போது எம்மை தாங்கி பிடித்தீரையா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தவித்து நின்ற போது எங்களுக்கு உதவி செய்தீரையா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் அப்பா தந்தையே என்று கூக்குரலிட்டு அழுத பொழுது எங்களுக்கு பதிலளித்தீரே, எம் கண்ணீரையெல்லாம் துடைத்து விட்டீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். குறைவுபட்ட போதும் எங்கள் வாழ்வை நீர் நிறைவாக்கினீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் பலனை தந்து நீர் எங்களுக்கு உறுதி அளித்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பலவீன நேரத்திலே நீர் சுகத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எளியோராகிய எம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டு எங்கள் ஒவ்வொருவர் மேலும் அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்து வருகின்ற ஆண்டவரே, இருள் எம்மை சூழ்ந்திடாத வண்ணம் நீர் எமக்கு ஞான வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை விட்டு நாங்கள் எங்கும் செல்ல மாட்டோம் ஆண்டவரே. எம்மை தேடி வந்து எம்மை அரவணைக்கின்ற அன்பு தெய்வம் நீர் ஆண்டவரே. எத்தனை உறவுகள் எங்களை வெறுத்து தள்ளலாம், எதுவுமே வேண்டாம் என்று எங்களை தூக்கி எறியலாம். ஆனால் எங்களை அரவணைக்கின்ற அன்பு செய்கின்ற தெய்வம் உண்மை ஆண்டவர் நீர் மட்டுமே ஆண்டவரே. எனவே உம்மிடத்தில் எங்களை முழுவதும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா, முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. எங்கள் இக்கட்டு இடைஞ்சல்களில் துணையாக வருகின்றவரே, உமக்கு எங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த இரவு வேளையில நீர் எங்களை சந்திக்க வர இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களது குறைவுள்ள மனதையெல்லாம் நீர் நிறைவாக்க வர இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது வல்லமை எம்மில் இறங்கி வர இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பாவத்தில் இருந்த எம்மை நீர் பரிசுத்தவானாய் ஆக்கி இந்த இரவு வேளையிலே எம்மைக்கு பாதுகாப்பை கொடுக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. வரங்களை கொடுத்து கனிகளால் நிரப்பிக் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்தி இதோ இந்த இரவு நேரம் முழுவதும் உமது பிரசன்னம் எங்களை தாங்கி வழிநடத்தி பாதுகாத்து பராமரிக்க வேண்டுமாய் ஜெபித்து உம்மிடத்தில் தாழ்மையான மனதுடனே எங்களை அர்ப்பணிக்கின்றோம். இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். இந்த அகிலத்தில் யாரெல்லாம் இந்த இரவு வேளையில இந்த ஜெபம் எமக்கு கிடைக்காதா, எமது குடும்பத்திற்காக யாராவது ஜெபிக்க மாட்டார்களா, இந்த வியாதியிலிருந்து வெளிவர யாராவது நமக்கு உதவ மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் இந்த நேரத்தில் உமது பரிசுத்த கரத்தை முழுவதுமாக கொடுக்க அருள் வேண்டி உம்மிடத்தில் எங்களை முழுவதும் அர்ப்பணிக்கின்றோம். எமை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.